நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மாரிமுத்து அவர்களுடைய மறைவால் ரசிகர்கள் எவ்வளவு வருத்தமடைந்தார்களோ அதுபோல சீரியல் தரப்பிலும் பெரிய அதிர்ச்சி கிடைத்துவிட்டது. அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று யூகிக்க முடியாத வகையில்தான் இருந்தது. இயக்குனர் முதல் எல்லோருமே அதிர்ச்சியில் இருந்தார்கள். அதனாலேயே கதையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. அதற்கு பிறகு வந்த வேலமூர்த்தியை மக்கள் ஆரம்பத்தில் பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு காரணம் அதுவரைக்கும் அவர்கள் பார்த்து வந்த குணசேகரன் வேற கேரக்டர். அதற்கு பிறகு குணசேகரன் கேரக்டர் மாறி இருந்ததை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் சீரியல் முடிவுக்கு வந்துவிட்டது. அதற்கு காரணம் சில மாதங்களாக கதையில் ஏற்பட்ட மாற்றத்தால் கதை இழுக்கத் தொடங்கியதும் மக்கள் அதை விரும்பவில்லை. அதனாலேயே இந்த சீரியலுக்கு அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்கள் வர தொடங்கியது. அதற்கு பிறகு டிஆர்பியும் குறைந்தது. டிஆர்பி குறைந்ததும் உடனே சேனல் தரப்பில் இருந்து வேறு நேரத்துக்கு மாற்றச் சொன்னார்கள். அது இயக்குனருக்கு ஏற்றதாக இல்லை. வேறு நேரத்துக்கு மாற்றினால் பல்வேறு பிரச்சினைகள் வரும் என்று நினைத்த இயக்குனர் உடனே கதையை முடித்துவிடலாம் என்று சொல்லிவிட்டார். இதை கேட்டு இயக்குனர் சொன்ன நாளிலிருந்து எல்லா நடிகரும் அழுது கொண்டுதான் இருந்தார்கள் என்று அந்த பேட்டியில் பாம்பே ஞானம் பேசியிருக்கிறார்.